அழுகுரல்ங்க, எங்க பார்த்தாலும் அழுகுரல். ரொம்ப மோசமான ஒரு மரணம். ஒரே குடும்பத்துல அம்மா ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க செத்துட்டாங்க. எனக்கு தெரிந்த ஆர் எஸ் எஸ் காரர்களை விட தமிழக வெற்றி கழகத்தினை சேர்ந்த ரசிகர் பெருமக்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். ஒரு அயோக்கியத்தனமான சூழல்ல தமிழ்நாடு இருக்கிறத நம்ம உணர முடியுது. காவல்துறை உயிரை விட்டு கத்தியும் கதறியும் காவல்துறையை ஒரு கூந்தலாக கூட மதிக்கவில்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்குறிகள். உங்களை காலி பண்றதுக்கு உங்க தொண்டைங்கன்ற பேர்ல இருக்கிற ரசிகர் பெருமக்கள் போதும். வணக்கம் தோழர்களே. விஜய் பேசிக் கொண்டிருக்கும் போதே இறந்து போன இளைஞர்கள், வெளியாகி அதிர்ச்சியை கொடுத்திருக்கிற வீடியோ, காணாமல் போன குழந்தைகள், பெற்றோர் இல்லாமல் தனியாக இறந்து கிடக்கிற குழந்தைகள், தேடப்பட்ட குழந்தைகள் இறந்து கிடந்த சம்பவம். நீங்க நம்ப முடியாத கொடூரமான ஒரு சம்பவம் தான் தமிழக வெற்றி கழகம் நடத்திய அந்த பிரச்சார கூட்டத்துல நடந்த சம்பவம். என்ன நடந்துச்சு? அழுகுரல்ங்க, எங்க பார்த்தாலும் அழுகுரல். முப்பத்தி ஒன்பது பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதில் பத்து பேர் குழந்தைகள், பெண்கள் தனியா. பிள்ளைங்களை தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. தேடின குழந்தைங்க காணாம கடைசியில பார்த்தா செத்து கிடக்குதுங்க. ரொம்ப மோசமான ஒரு மரணம். ஒரே குடும்பத்துல அம்மா ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க செத்துட்டாங்க. குழந்தைங்களை தவிச்சு இழந்துட்டு தவிக்கிற அந்த அப்பா அம்மா. ரொம்ப கொடூரமான சம்பவங்கள். ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? விஜய் அவர்கள் பிரச்சாரத்தை முடித்து விட்டு போன பிறகு கூட்டத்தில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக இந்த விபத்து நடந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் காவல்துறை அடிச்சுட்டாங்கப்பா, தடியடி நடத்துனதுனால இந்த விபத்து. நிறைய பொய்கள். எனக்கு தெரிந்த ஆர் எஸ் எஸ் காரர்களை விட தமிழக வெற்றி கழகத்தினை சேர்ந்த ரசிகர் பெருமக்கள் மிகவும் ஆபத்தானவர்கள். நான் கூட அவர்களை நட்பு முரண் என்று நம்பிக்கிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப போட்டு அடிக்க மாட்டேன், அட்வைஸ் பண்ணிக்கிட்டே திரிவேன். நேற்று இரவு இன்ன வரைக்கும் நான் தூங்கல. மணி ஆறு, காலையில ஆறு, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் தூங்கல. தூக்கம் வரல, மனசு உடைஞ்சு கிடக்கு. ஒரு அயோக்கியத்தனமான சூழல்ல தமிழ்நாடு இருக்கிறத நம்ம உணர முடியுது. கேடுகட்ட கும்பல், ரசிக மனநிலையில இருக்கிற ஒரு இளைஞர் கும்பலை வச்சு ஒரு அரசியலுக்குள்ள எப்படி குழப்பத்தை ஏற்படுத்த முடியுதுன்றத பார்க்க முடியுது. அதெல்லாம் இருக்கட்டுங்க. விஜய் பேசிட்டு இருக்கும் போதே செத்து ரெண்டு பேர் கிடக்குறாங்கங்க. அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இந்த கூட இருக்கிறவனாவது அவனை தூக்கிட்டு போய் உயிர் இருக்கான்னு பார்த்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்தணும்னு நினைக்கலங்க. எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க, விஜய்க்கு விசில் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம எதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம்? இதெல்லாம் தாண்டி இந்த சம்பவத்தை திசை திருப்புகிற வேலையையும் பொய் பரப்புகிற வேலையும் அறிவுஜீவிகளாக இருக்கிற ஒரு கும்பல் பண்ணுது. தங்களை அறிவுஜீவிகளாக காட்டிக் கொள்ளுகிற, தங்களை யோக்கியவான்களாக காட்டிக் கொள்ளுகிற ஒரு கும்பல் பண்ணுது. அது ரொம்ப மோசமா, மன்னிக்கவே முடியாத தவறு. அரசு தப்பு பண்ணா நீங்க கேள்வி கேளுங்க. ஆனா தற்குறித்தனமா விஜய் தன் கும்பலையே அடக்க முடியாத ஒரு தற்குறி தலைவன் பேசலாமா? முதல்ல வீடியோ பாருங்க. அவர் பேசிட்டு இருக்காரு, இங்க செத்து கிடக்குறானுங்க, மயங்கி கிடக்குறான். அவனை காப்பாத்தலன்னா காப்பாத்தி இருந்திருக்கலாம்.
உடனடியா அவனை தூக்கிட்டு ஓடி இருந்தா கூட காப்பாத்திருக்கலாம். செத்து போனாங்க முப்பத்தி ஒன்பது பேர். பாருங்க, விஜய் அனௌன்ஸ் பண்ணுவாரு. நீங்க லைவ் பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு குழந்தையோடைய பேரை சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாரு. அந்த குழந்தை ஒன்பது வயசுப்பா, அந்த குழந்தை இருந்தா எல்லாரும் கண்டுபிடிச்சு அம்மாட்ட கொண்டு போய் சேருங்க, நம்ம பிள்ளைங்க சேர்த்துருவாங்க அப்படின்னு விஜய் சொல்லுவாரு. அந்த குழந்தை அம்மா கிட்ட போகலங்க, மூச்சு விட முடியாம செத்து போய் ஒரு ஓரமா கிடந்திருக்குங்க. இதே கூட்டத்துல அந்த குழந்தைய கை விரைச்சு போய் தூக்கியிருக்காங்க. நீங்க இன்ஸ்டால பாத்தீங்கன்னா அந்த வீடியோலாம் இருக்கு. அந்த வீடியோலாம் போடக்கூடாதுன்னு வச்சிருக்கேன். இன்ஸ்டால பாருங்க, அந்த குழந்தை விரைச்சு கிடந்துச்சுங்க. அம்மா அப்பா ஒரு பக்கம் பிள்ளைய தேடிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் அந்த குழந்தை விரைச்சு போய் கிடந்துச்சு. இதெல்லாம் வந்து போற போக்குல தாண்டி திமுக சதின்னு பேசுறாங்களே, இம்புட்டுன்னு மூளையோ இவ்வளவுன்னு அறமோ இருந்தா அப்படி பேசுவாங்களா? இதுல ரொம்ப முக்கியமான இடம் எது தெரியுங்களா? மருத்துவமனையில அவ்வளவு குயிக்கா வேலை நடந்துச்சுங்க. மருத்துவ பணியாளர்கள் உயிரை கொடுத்து வேலை பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் மருத்துவர்களை வர வச்சு, பக்கத்து ஆஸ்பத்திரியில இருந்து மருத்துவர்களை வர வச்சு, நர்ஸை வர வச்சு, பாதுகாவலர் எல்லாமே வர வச்சு, பாதுகாவலரை கொண்டு வந்து நான்கு சாலையிலையும் நிப்பாட்டி எந்த வழி வந்தாலும் உடனடியா கொண்டு போய் ஐசியூல முக்கியமான இடத்துல சேர்க்கறதுக்கான வேலைகளை வச்சு எல்லாமே ஜரூரா நடந்துச்சு. கலெக்டர் வந்துட்டாரு, எஸ்பி வந்துட்டாரு, எல்லாரும் வந்துட்டாங்க, அமைச்சர்கள் வந்து நிக்கிறாங்க. அதுலயும் கரூர் தொகுதியான செந்தில் பாலாஜி வந்து நிக்கிறாரு. அதுல இவருக்கு சப்போர்ட் பண்றதுல தப்பு இல்ல, விஜய்க்கு தாராளமா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஆனா மனசாட்சியை வித்துட்டு உங்களையே வித்துட்டு சப்போர்ட் பண்றீங்க பாருங்க, அது கேவலமானது. அதுல ஒரு ஆள் பேசுறான், அதுக்குள்ள எப்படிப்பா அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு? போன் பண்ணா தெரிஞ்சுட்டு போகுது. இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் போட்டுட்டு இருந்தாங்க புதிய தலைமுறை. புதிய தலைமுறை ஒரு நிமிஷம் லைவ் கட் பண்ணலங்க, வேற செய்தியே பேசல, லைவ் தான் ஓடிட்டு இருந்துச்சு புதிய தலைமுறையில. நான் புதிய தலைமுறை தான் பார்த்துட்டு இருந்தேன். பல்லு விளக்கிட்டாரு விஜய், கிளம்பிட்டாரு விஜய், செருப்பு போட்டாரு விஜய், அவ்வளவுல இருந்து பேசிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு சிங்கிள் விஷயம் கூட அது பண்ணல. டிவியில பார்த்தா கூட வந்திருக்கலாம். ஏழு கிலோமீட்டருங்க மருத்துவமனைக்கும் செந்தில் பாலாஜி அவங்க வீட்டுக்கும் ஏழு கிலோமீட்டர். ஏழு கிலோமீட்டரை எத்தனை மணி நேரத்துல கடக்கு கடக்கலாம்? இந்த தகவல் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்ந்து அட்மிட் ஆகி ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் அவர் போறாரு. அதுக்குள்ள தகவல் தெரிஞ்சிருக்காதா? முக்கால் மணி நேரத்துல அந்த இடத்த கடக்க முடியாதா? என்னையா பேசுறீங்க நீங்க? இவ்வளவு கேடு கட்ட ஜேர்னலிஸ்ட்னு வேற சொல்லிக்கிறீங்க நீங்களாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அரசு மருத்துவமனை பக்காவா வேலை பார்த்தாங்க, பக்காவா வேலை பார்த்தாங்க. இதுல என்ன கொடுமை தெரியுங்களா? பத்திரிகையாளர்கள் சார் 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 கூப்பிடும் போது உன்னை நம்பி வந்த ஒரு கூட்டம், உன்னுடைய ரசிகர்கள் கூட்டம், உன்னை ஒரு தடவையாவது பாத்திர மாட்டோமா அப்படின்னு விரும்பின ஆண்கள் பெண்கள் குழந்தைகளுடைய கூட்டம் அங்க வந்தாங்க. நீ பாட்டுக்கு வந்து பேசிட்டு போயிட்ட.
முப்பத்தொன்பது பேர் செத்து போனாங்க. நீ வீட்டுக்கு கிளம்பும் போதே கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் இருபத்தொன்பது பேர் செத்துட்டாங்க. அப்போ ஒரு விஜய் தலைவரா என்ன பண்ணிருக்கணும்? குறைந்தபட்சம் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நான் வருத்தப்படுறேன், இது நடக்காம பாத்துக்கிறேன், அரசு இவங்களுக்கு ஏதாவது உதவி முடிச்சிருக்கலாம்ல. இல்ல தமிழக வெற்றி கழகம் மாதிரியே பழைய தூக்கி திமுக மேல போட்டு போலாம்ல. நானும் அப்படி நல்லவங்க, திமுக தான் இதெல்லாம் சதி பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு போ. ஆனா தெரிச்சு பின்னங்கால் பெடலடிக்க ஓடுனீங்களே மிஸ்டர் விஜய், நீங்க தான் புடுங்கி நர்றவரா? நீங்க தான் மாற்றத்திற்கான தலைவரா? நேர்மையாங்க. உங்களை நம்பி வந்தவங்க அங்க முப்பத்தொன்பது பேர் செத்து போயிருக்காங்க. விடிய விடிய நாங்க கவலைப்பட்டுட்டு கண்ணீரோட உட்கார்ந்துருக்கோங்க. நீங்க தான் மாற்றத்துக்கானவங்களா? ஒரு அறிக்கை கொடுக்க முடியலங்க, கூச்சமா இல்லையா விஜய்க்கு? இதெல்லாம் தாண்டி இவரு இவர் கட்சிக்காரங்க இவர் ரசிகரை விட்டு சென்னைக்கு ஓடுறாரு தனி விமானத்துல. ஆனா நடுராத்திரி ஒரு மணிக்கு பிளைட் ஏறி மூன்றைக்கு நாலு மணிக்கு வந்து இங்க இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு உயிரோட இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு ஒரு மீட்டிங்கை நடத்திட்டு பிரஸ் மீட்டை நடத்திட்டு போறாரு முதலமைச்சர். நீ நீ வந்து ஆட்சிக்கு தகுதியான ஆளா? முதலமைச்சர் ஆட்சிக்கு தகுதியான ஆளா சொல்லு? ஒரு பிரஸ்ஸ சந்திக்க துப்பு கிடையாது, உன் கூட இருந்தவங்களை பாக்குறதுக்கு வக்கு கிடையாது. ஓடி ஒழிஞ்ச நீங்கெல்லாம் அரசியல் பேசலாமா? இதெல்லாம் தாண்டி பல கேள்விகளை தமிழக வெற்றி கழகம் வைத்தது. அதுல ஒரு கேள்வி, நாங்க கேட்ட இடத்த நீங்க கொடுக்கல, வேணும்னு இந்த இடத்த கொடுத்து வேணும்னு இப்படி ஒரு நிகழ்வை உருவாக்கி இருக்கிறீங்க. இந்த நிகழ்வுக்கு அரசும் அங்க இருக்கிற செந்தில் பாலாஜியும் பொறுப்பேற்கணும். முதல்ல ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, ஒரு ரெண்டு மூணு இடத்த கேட்பாங்க. ரெண்டு மூணு இடத்த நம்ம கேட்போம், இந்த இந்த இடத்துல நாங்க நடத்துறோம்னு. அவங்க அந்த ரெண்டு மூணு இடத்துல ஏதாவது ஒண்ணு சூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பொதுவாக அரசியல் கட்சிகள் ஏத்துக்கிட்ட இடங்கள்ல ஒன்ன சூஸ் பண்ண சொல்லுவாங்க, நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். இந்த ஊர்லயே மூணே மூணு இடம் தான் அரசியல் கூட்டம் நடக்கிற இடம். இந்த பிரச்சனைக்குரிய இந்த இடத்துலதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடியார் வந்து கூட்டம் நடத்தினாரு. எந்த அரசியல் கட்சி வந்தாலும் அங்கதான் பெரிய அளவுல கூட்டம் நடத்துறாங்க. அதுதான் கொஞ்சம் பெரிய ஏரியா மற்ற ஏரியா விட, அதாவது உழவர் சந்தையை விட, இன்னொன்னு லைட் ஹவுஸை விட இந்த ஏரியா கொஞ்சம் பெரிய ஏரியான்னு சொல்லப்படுது. ஆக தமிழக வெற்றி கழகம் எழுதி கொடுத்து ஒப்புக்கொண்டு வாங்கிய இடம்தான் இந்த இடம் ஒண்ணு. ரெண்டாவது, பத்தாயிரம் பேர் தான் வர்றாங்கன்னு எழுதி கொடுத்துருக்கீங்க, பத்தாயிரம் பேர் கலந்துப்பாங்கன்னு. இப்ப பத்தாயிரம் பேர் கலந்துப்பாங்கன்னு நீங்க எழுதி கொடுத்ததை வச்சா பத்தாயிரம் பேருக்கான ஒரு இடம் ஒதுக்கப்படும். அதற்கான ஒரு ஐநூறு அறுநூறு காவலர்கள் பாதுகாப்புக்கு வந்திருக்கிறாங்க. மிஞ்சி போனா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பேர் கூட வருவாங்கன்னு நம்பி இருக்கலாம் காவல்துறை. அறுநூறு பேருக்கு மேல காவல்துறை பாதுகாப்புல ஈடுபடுத்தப்பட்டிருக்கு அங்க.
நீங்க எத்தனை பேர் வந்தீங்க? இருபத்தி ஏழாயிரம் பேர் அப்ராக்சிமேட்டா சொல்றாங்க. சில பேர் ஐம்பதாயிரம்ன்றாங்க. குறைஞ்சது இருபத்தி ஏழாயிரம் பேர் அதுல இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது பத்திரிகைகளால். இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஒண்ணு இடம் சரியில்லைன்ட்டானுங்க, ரெண்டாவது இந்த கூட்டத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ண காவல்துறை சரியில்லை அப்படின்னாங்க. வந்த உடனே விஜய் அவர்கள் பேசும்போது முதல்ல காவல்துறைக்கு நன்றி அப்படின்னு ஆரம்பிச்சார். பாருங்க,
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல.
இந்த இடத்துல விஜய் காவல்துறையை பாராட்டின அந்த வீடியோ பாத்தீங்களா? எடுத்த உடனே நான் இங்க வந்து சேர்ந்தது காரணமே காவல்துறை தான், அவங்க இல்லைன்னா நான் வந்திருக்கவே முடியாது, காவல்துறை நண்பர்களுக்கு நன்றின்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் என்ன காவல்துறை இது பண்ணல? நாளைக்கு சில வீடியோ நான் போட்டு வரேன், எடுத்து வச்சிருக்கேன். மொத்தமா இன்னைக்கே போடக்கூடாதுன்னு இன்னைக்கு சாயந்தரம் போடுறேன். நீங்க காவல்துறை எப்படி எல்லாம் மிரட்டுனீங்கன்ற வீடியோ இருக்கு, அதையெல்லாம் போட்டுருவோம். காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னா மைக்கு வச்சு அனௌன்ஸ் பண்றாங்க. மைக்கை வச்சுக்கிட்டு யாரையும் அங்க நிக்க விடாம பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் பத்துறாங்க, ரசிகர் பெருமக்கள் தொண்டைங்கள் எல்லாம் ஒரு பக்கம் போங்கன்றாங்க. எல்லாரையும் ஒழுங்குபடுத்திக்கிட்டே இருக்காங்க, மைக்ல பேசிக்கிட்டே இருக்கிறாங்க காவல்துறை. விஜய் வர்ற வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க காவல்துறை. மேல ஏறாத இறங்கு, இந்த பக்கம் போகாத இறங்கு, கொஞ்சம் தள்ளி போய் நில்லு, இங்க வா அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ற ஒரு வீடியோ கிடைச்சது. ஒரு தம்பி பேட்டி கொடுத்துட்டு இருக்கா, பின்னாடி சவுண்டு கேட்டுச்சு, அதை நான் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப பாருங்க.
அதனால் வந்திருக்கோம், நானும் என் ஒய்ஃப் வந்திருக்கோம். இந்த பேர்
தளபதி பேர் வச்சாதான் குழந்தைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம், அதாவது குழந்தை தூக்கிட்டு வந்தேன், தளபதி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து.
கூட்டமா இருக்குது, எப்படி
சீதாண்ணா இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். சீதாண்ணா கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். பாலா இருக்கார்ல, அவர்கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன். வாடா அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறேன்னு இருக்காரு, அதான் வந்திருக்கேன்.
எதுக்காக தளபதி மூலியமா குழந்தைக்கு பேர் வைக்க?
இந்த வீடியோவுல அந்த பையன் பேட்டி கொடுக்கறதுல மெயின் மேட்ரு, பின்னாடி காவல்துறையினுடைய அனௌன்ஸ்மெண்ட் தான் மெயின் மேட்ரு. அந்த காவல்துறையில அனௌன்ஸ் பண்றவர் என்ன சொல்லுவார்? மேலே ஏறாத இறங்கு, மரத்துல ஏறாத, மேலே ஏறாத இறங்கு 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 இறங்கு. இப்படித்தான் ஏழு மணி நேரம் போலீஸ்காரன் ரத்தம் கக்கி செத்துருக்கிறானுங்க இந்த பயல்க பண்ணதுல. இந்த பயல்க என்னெல்லாம் பண்ணல, கூரை வீட்டுல ஏறி கூரையில ஏறி போயிருக்கான் பாருங்க. ஏங்க கூரை தாங்காதுங்க, காஞ்சு போய் இத்து போன ஓலையில ஏறி இருக்கானுங்க. இது ஒரு பக்கம். பக்கத்துல ஆப்போசிட் சைட்ல ஒரு மருத்துவமனையுடைய போர்டு இருக்கு, அது என்னது விளம்பர பலகை இருக்கு. இவங்க ஏறி போய் அதை புடிச்சு தொங்கி மொத்தமா விழுந்திருக்காங்க பாருங்க.
நான் நிறைய சொல்லுவேங்க, நிறைய வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போதைக்கு உங்களுக்கு சாம்பிளுக்கு இந்த மூணு, சரிங்களா? காவல்துறை உயிரை விட்டு கத்தியும் கதறியும் காவல்துறையை ஒரு கூந்தலாக கூட மதிக்கவில்லை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்குறிகள். ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க மிஸ்டர் விஜய், உங்களை காலி பண்றதுக்கு எதிர்கட்சிக்காரங்க வேணாம். உங்களை காலி பண்றதுக்கு உங்களுக்கு துரோகம் பண்ணி கூடயே சுத்தி திருவீங்க வேணாம். உங்களை காலி பண்றதுக்கு உங்க தொண்டைங்கன்ற பேர்ல இருக்கிற ரசிகர் பெருமக்கள் போதும். உங்க மேல ஒரு வெறுப்புணர்வை, உங்க மேல ஒரு ஒவ்வாமையை, உங்கள் மேல ஒரு நம்பிக்கை இல்லாத தனத்தை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். அதைத்தான் இப்ப செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அமைதியா இருந்தா கூட நாலு வை வஞ்சிட்டு போயிருவாங்க மக்கள். ஆனா இதுங்க பண்ற அலப்பறையில கடுப்புல இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். கூடுதலா ஒரு தகவல் சொல்றேங்க. ஒண்ணும் இடம் சரியில்லை, போலீஸ் பாதுகாப்பு இல்ல, நிறைய மக்கள் வந்துட்டாங்க, போலீஸ் அவங்க எல்லாம் பாதுகாக்க தெரியாம விட்டாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா விஜய்க்கு எப்போ பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு? நாமக்கல்ல காலையில எட்டரைக்கு, எட்டே முக்காலுக்கு. எத்தனை மணிக்கு? காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல பேச அனுமதி. மத்தியானம் பன்னெண்டு பன்னெண்டரை போல கரூர்ல பேசுறதுக்கு அனுமதி காவல்துறை வழங்கியிருக்கு. ஆனா விஜய் என்ன பண்ணார் தெரியுங்களா? எட்டே முக்காலுக்கு தான் சென்னையில தனி விமானத்துல ஏறி உட்கார்றாரு. எட்டே முக்காலுக்கு அவர் எங்க இருக்கணும்? நாமக்கல்ல இருக்கணும். ஆனா சென்னையில தனி விமானத்துல ஏறி உட்கார்றாரு எட்டே முக்காலுக்கு. அங்க இருந்து நேரா வந்து இங்க வந்து சேரும்போது பன்னெண்டு பன்னெண்டரை. அதுக்கப்புறம் கரூருக்கு போகும்போது கரூர்ல பன்னெண்டு மணி பன்னெண்டரை பேசணுமா? நான் ராத்திரி ஏழே முக்காலுக்கு போய் சேர்றாரு கரூருக்கு. மத்தியானம் பேசுறதுக்கு பர்மிஷன் கொடுத்த இடத்துக்கு சாயந்தரம் ஏழே முக்கால் மணிக்கு போறாருன்னா ஏழே முக்கால் மணி நேரம் மக்கள் காத்திருக்காங்க. அவர் போற நேரத்துல இருந்தே சொல்றேன். ஆனா மக்கள் அவர் பேசின நேரத்துல இருந்து நிக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்திருப்பாங்க இல்லையா? பன்னெண்டு மணிக்கு பேச போறாரு விஜய். அப்ப அவ எத்தனை மணிக்கு வந்து ஒன்பது மணிக்கெல்லாம் அவர் கிளம்பி வர ஆரம்பிச்சிருப்பான். எட்டுல இருந்து ஒன்பது பத்து, ஏன்னா பதினோரு மணி அவருக்கு வந்துட்டாருன்னா நமக்கு இடம் கிடைக்காது, நின்னு பார்க்க முடியாதுன்னு முக்கியமான இடத்துல எல்லாம் உட்காந்துக்கிட்டு வந்திருப்பாங்கல்ல. மொத்தமா பத்து பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கிறாங்க அந்த மக்கள். சோறு இல்ல, தண்ணி இல்ல, போக முடியல, அவ்வளவு நெருக்கடியான சூழல். பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் காத்திருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன ஆவாங்க? வெயில்ல கடந்திருக்காங்கங்க. நம்ம ராத்திரி இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். வெயில்ல கடந்திருக்கான், தண்ணி இல்லாம, வெண்ணி இல்லாம, சோறு இல்லாம, பொண்டாட்டி பிள்ளைங்க குட்டிங்க குருமா எல்லாம் கிடந்திருக்கு. இவரு சாவகாசமா எட்டே முக்காலுக்கு ஏறி உட்கார்ந்துகிட்டு பத்து மணிக்கு வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இம்புட்டுக்குன்னு அறிவு வேணாம் விஜய்க்கு. ஏன் எட்டே முக்காலுக்கு வரலன்னு நினைக்கிறீங்க விஜய்? எட்டே முக்காலுக்கு வந்திருந்தா அப்ப கூடியிருந்த ஒரு பத்தாயிரம் பேர் பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துட்டு போயிருப்பாங்க இல்லையா? இவர் வேணும்னே மத்தியானம் வரைக்கும் காத்திருந்து க நாமக்கல் போனதுனால அதுக்குள்ளேயும் கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. வேலையை முடிச்சுட்டு வரவெல்லாம் நின்று பார்த்துட்டு போவோன்னு வந்துருவான், கூட்டம் சேர ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு திருச்சியில இருந்து தஞ்சாவூர்ல இருந்து எல்லாத்துல இருந்து இவங்க கட்சி ஆட்கள் வேற ஒரு பக்கம் பின்னாடியே வந்துட்டு இருக்காங்க. இந்த லேட்டு இருக்கு பாருங்க, இந்த லேட்டு மிகப்பெரிய உயிரை குடிச்சு குடிச்சு. மத்தியானம் இதே கரூர்ல பேசியிருந்தாருன்னா லைட்டு கரண்ட்டுன்னு நீங்க ஆயிரத்தி எட்டு பொய்ய சொல்லி தெரிய வேண்டாம். நீ கரண்ட் கம்பிய குரங்கு மாதிரி பிடிச்சி தொங்கிக்கிட்டு கிடக்குற, போய் லைட் எரிஞ்சிட்டு இருக்குங்க, லைட் கம்பத்துல போய் ஏறி நிக்கிறாங்க. எம்பிட்டு வீடியோ போறதுன்னு தான் நாங்க வீடியோ கட் பண்ண கம்மி பண்ணி வச்சிருக்கேன். அம்புட்டையும் போட்டா நாரி போயிரும். கரண்ட் கம்பியில தொங்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை கரண்ட் இல்லாதனால அவன் உசுரோட இருந்தான். இந்த லைட் வைக்கிற கோபுரத்துல ஏறி நிக்கிறாங்க. யாருங்க அந்த பசங்க? இப்படி ஒரு தக்குரி தலைவனும் தக்குரி தம்பிகளையும் இப்பதாங்க பாக்குறேன். சீமானை விட தக்குரியா இருப்பாங்க போல இருக்கு, ஆர் எஸ் எஸ் விட கேடு கட்டவங்களா இருப்பாங்க போல இருக்கு. நீதிமன்றம் சுயமோட்டவா இந்த வழக்கை எடுக்கணும். எடுத்து இது மாதிரி கொடுத்த டைமை விட ஒரு மணி நேரமா ரெண்டு மணி நேரமா முன்ன பின்ன வந்தாங்கன்னா பேசலாம். அதை தாண்டி அஞ்சு மணி நேரம் ஏழு மணி நேரம் கழிச்சு வந்து நான் பேசுவேன்னா அந்த இடத்துல பேச விடக்கூடாது, பேச விடக்கூடாதுங்க. உன் டைம் முடிஞ்சு போச்சு கிளம்புன்றணும். இப்படி ஒரு நாலு நாளைக்கு செஞ்சீங்கன்னா கிளம்பி வந்துருவாங்க. நீ எட்டே முக்காலுக்கு பேசணும்ல, நீ நேர்மையானவரா இருந்தா என்ன பண்ணிருப்ப? முந்தா நாளே கிளம்பி நைட்டு போய் திருச்சியில தங்கிட்டு காலையில எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு கிளம்பி நீ ஒன்பது மணிக்கு கிளம்பி இருந்தா கூட பத்து பதினோரு மணிக்கு போயிருந்திருப்ப. இந்த கரூர் நிகழ்ச்சி ஆறு ஏழு மணிக்கெல்லாம் முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா? அஞ்சு மணி ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சே போயிருக்கும். மொத்தமா முடிச்சு விட்டீங்கல்ல. இந்த லட்சணத்துல இந்த கும்பலு ஆம்புலன்ஸ் அடிச்சிருக்கான், ஆம்புலன்ஸ் அடிச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸ் வேணும்னு இங்கிட்டு இங்கிட்டு போகுதுன்னு ஆம்புலன்ஸ் அடிச்சிருக்கான். ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிச்சு முகத்தை உடைச்சு விட்டாங்க பாருங்க.
இதுக்கு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வந்த வழியில கட்சிக்காரங்க துண்டை போட்டுட்டு அடிச்சு அண்ணன் வாயை உடைச்சிட்டாங்க. இங்க என்ன பிரச்சனை நடந்துச்சு என்னன்னா?
மூணு குழந்தை உயிரை காப்பாத்துனதுக்கு அடிக்கிறானு.
பாத்தீங்கல்ல? இந்த ஆம்புலன்ஸ் அடிச்சது மாத்திரம் இல்லைங்க, முப்பத்தொன்பது பேர் செத்து இருக்கிறாங்க. முதல்ல தொடக்கத்துல பத்து பதினஞ்சு பேர் செத்து இருக்கிறாங்க. அந்த சமயத்துல நிறைய வீடியோ வருது. இந்த தவெக கும்பல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? வேணும்னே ஆம்புலன்ஸ் அதிகமா போகுது, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்த மாதிரி வேணும்னே காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ நான் பார்த்துட்டேன். பெருசுல இருந்து சின்னது வரைக்கும் வேணும்னே அதிகமான ஆம்புலன்ஸ் ஓட்டுறாங்க, நிறைய பேர் மயக்கம் போட்டாங்கன்னு காட்டுறதுக்கு. நிறைய பேர் செத்து போயிட்டாங்கடா. அதுக்கப்புறம் தான் வாயை மூடுறானுங்க. பொய்யா இருக்காங்க. பொம்பளை பிள்ளைங்க சொல்றாங்கங்க பொய்யா ஆம்புலன்ஸ் போகுதுன்னு. இந்த கட்டுக்கதைகள்லாம் இப்பயே மூளையில ஏத்திக்கிட்டு இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணா இவங்க எல்லாம் நாட்டுக்கு கேடு இல்லையா? நாட்டுக்கு கேடு இல்லையா? இதுக்கு இடையில முதலமைச்சர் பத்து லட்சம் ரூபா இறந்து போனவங்களுக்கு அறிவிச்சு, ஒரு லட்சம் ரூபா காயம்பட்டவர்களுக்கு அறிவிச்சு, நடுராத்திரி ஒரு மணிக்கு கிளம்பி போய் அந்த மக்களை சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அஞ்சலி செலுத்திட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு பத்திரிகையாளர் சந்திச்சு வந்திருக்காரு. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாரும் தலைவனாக முடியாது. உதாரணம் விஜய்.